எதிர்பார்க்கவே இல்லை.
அஞ்சரை மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அஞ்சரை மணிக்கு ஃபோன் பண்ணும்போது.
வாய்ஸ் விட்டு விட்டு கேட்டதால வாய்ஸ் பேச முடியல, மைக் கட்டாயிருது.
மாமா இதுல இருக்க மாமா கூப்பிடுறேன். ம்.
கரூர் ஏமூர் பகுதியைச் சேர்ந்தவர் சக்திவேல். இவரது மனைவி பிரியதர்ஷினி, வயசு முப்பத்தஞ்சு. இவங்களோட பொண்ணு தரணிகா, வயசு பதினாலு. கரூர் vijay பிரச்சாரத்துல கலந்துக்க பிரியதர்ஷினியும் தரணிகாவும் போயிருக்காங்க. ஆனா துரதிருஷ்டவசமா கூட்ட நெரிசல்ல சிக்கி அம்மாவும் பொண்ணும் இறந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு.
இத்தனை பேர் இருக்காங்களே, என் சாமி ரெண்டு பேரும் இல்லையே. என் சாமியா, என் சாமி சாம்பலாயிட்டீங்களே. அழகத்த பிள்ளையே சாம்பலாக்கி வச்சுட்டனே. கிளி போல வளர்த்தி நான் யமனுக்கு கொடுத்தேனே, யமனுக்கு கொடுத்துட்டே ரெண்டு பிள்ளைகளையே. ரெண்டு பாப்பாத்தி வெத்த கண்ணு, ஒரு கண்ணு விட்டு ஒரு கண்ணு இருக்குது, ஒரு கண்ணு காணாம. வாழை குருத்தோலே, இந்த வாழை குருத்தோட குருத்து வந்து சேர்ந்துச்சு. என் பிள்ளை வெட்ட கண்ணு ஒரு வாழை சேரலையே. என்ன குருத்தோலே என் சாமிக்கு இந்த குருத்து வந்து சேர்ந்துச்சு. நல்ல செல்ல கிளி.
உங்க பேரு?
சக்தி
என்ன நடந்ததுங்க?
vijay ரசிகர் vijay பார்க்கணும்னு ஆர்வத்தில் போயிட்டு கும்பலில் மாட்டிக்கிட்டாங்க.
நெருக்கடிக்கு யார் காரணம் இருந்தது?
எல்லாம் எல்லாம் எல்லாமே ஒரு காரணம். இவங்க போனது தப்பு, அங்கே பாதுகாப்பு குறைபாடு இருக்குது. அப்போ ஆர்வத்தில் ரசிகர் வந்தது தப்பு தான்.
நீங்க
போயிருக்கக்கூடாது. ஏன் என் வீட்டுக்காரமா இவங்கெல்லாம் போயிருக்க கூடாது.
நடிகரை பார்க்கணும்னு போயிட்டாங்க.
ஆமாம்,
சொல்லுங்க.
அதுதான் தப்பு. யார் நம்ம மேலேயே குறை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க சொல்லுவாங்க. ஆனால் பாதுகாப்பு குறைபாடும் ஒரு குறைபாடு தான்.